vijaytv சேனலை பொறுத்தவரை ரியாலிட்டி ஷோ, மக்களின் திறமைகளை வெளிக்கொண்டு வரும் நிகழ்ச்சிகள், பொழுதுபோக்கான விஷயங்கள் என்று வித்தியாசமான முறையில் மக்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணி வருகிறது. அத்துடன் சீரியலுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் புத்தம் புது சீரியல்களை எக்கச்சக்கமாக இறக்கி மக்களிடத்தில் அவர்களுக்கான ஒரு இடத்தை பிடித்து விட்டார்கள். ஆனாலும் சன் டிவி சேனல் பக்கத்தில் நெருங்க முடியாத அளவிற்கு இரண்டாவது இடத்தில் தான் டிஆர்பி ரேட்டிங்கில் உள்ளது. ஆனால் ஒரே ஒரு சீரியல் மட்டும் அதிக புள்ளிகள் பெற்று சன் டிவி பக்கத்தில் நெருங்கும் அளவிற்கு முன்னும் பின்னுமாக போய்கொண்டிருக்கிறது. அந்த வகையில இந்த வாரம் சிங்கிள் ஆளாக இருந்து விஜய் டிவி சீரியலை தூக்கி நிறுத்துகிறது விஜய் டிவியின் கதாநாயகன் வெற்றி வசந்த் என்கிற முத்து. இவர் சீரியலுக்கு புதுசாக இருந்தாலும் நடித்த முதல் நாடகத்தின் மூலமாகவே மக்கள் மனதை கொள்ளையடித்து விட்டார். அந்த வகையில் சிறகடிக்கும் ஆசை சீரியலின் கதை மக்களிடம் ரீச் ஆகியதற்கு முக்கிய காரணம் இவருடைய யதார்த்தமான நடிப்பென்றே நாம் சொல்லலாம். இவருக்கு எந்த விதத்திலும் குறைந்தது இல்லை என்பதற்கேற்ப மீனாவும் நடிப்பில் வெளுத்து வாங்கி வருகிறார். இவர்களுடைய நடிப்புக்கு மக்கள் அதிக வரவேற்பு கொடுத்து வருவதால் சிறகடிக்கும் ஆசை சீரியல் இந்த வாரம் 8.56 புள்ளிகளை பெற்று விஜய் டிவி சீரியலில் முதலிடத்தில் இருக்கிறது. அத்துடன் ரோகிணி தற்பொழுது சின்ன சின்ன விஷயங்களில் மாட்டிக்கொண்டு தவித்து வருவதால் அவருடைய கதாபாத்திரத்தை பார்த்து ரசிப்பதற்காக மக்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வருகிறார்கள். இனி ஒட்டுமொத்தமாக ரோகிணியின் தில்லாலங்கடி வேலைகள் வெளிவந்து விட்டால் அந்த வாரம் நிச்சயம் டிஆர்பி ரேட்டிங்கில் ஒட்டுமொத்தமான புள்ளிகளை பெற்று முதலிடத்தை பெற்றுவிடும். இதனைத் தொடர்ந்து விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் baakiyalakshmi சீரியல் 6.90 புள்ளிகளை பெற்று இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. இந்த கதை இல்லை என்றாலும் இல்லத்தரசிகள் சிலர் தொடர்ந்து அதை கூறி வருவதால் இரண்டாவது இடத்தை இது தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.